மற்றும் நண்பர்கள், அதற்கு மேலாக நம்ம கால் பண்ணனோட ஓகே நாங்க வரோம்னு சொல்லி இங்க ஹோம்லேருந்து வந்திருக்கீங்க. உங்க அனைவருக்கும் மிக மிக நன்றி. இந்த நம்ம NGO ஆரம்பிச்சு ஒரு 5 இயர்ஸ் ஆச்சு. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. உங்களுக்கு ஒரு சிறப்பு நன்றி. ஏன்னா நான் கூப்பிட்டனோடய நீங்க ஓகே உங்களோட பிஸி ஸ்கெடியூல்ல நீங்க வந்தீங்க. பட் மனசுல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு நீங்க கண்டிப்பா வருவீங்கன்னு. அந்த வகையில நீங்க வந்ததுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி. நிறைய சவால்கள்ல இந்த 4 மாசம் வந்து இந்த ஆக்சுவலி இன்னும் ஃபுல்லா ஆகல. இந்த ஒரு ஏற்பாடு செய்யறதுக்கு வந்து 4 மாசம் நாங்க ஒர்க் போட்டோம். சிலவங்க வரேன்னு சொன்னாங்க, சிலவங்க வரலன்னு சொன்னாங்க. பட் சில இடத்துல வந்து வராம போனாங்க. நிறைய சவால்களை நான் சந்திச்சேன் பர்சனலா. கூப்பிட்ட இடத்துலயும் சரி, சில என்ன சொல்லுவாங்க சேலஞ்சஸ், சொன்ன மாதிரி சவால்கள் தான். பட் ஓகே நம்ம செய்யலாம். ஈவன் நான் நேற்று வரைக்கும் நான் வந்து இந்த பேனர்னால ஒரு விஷயம், ஒரு பிரச்சனையை நான் சந்திச்சேன். நேற்று ராத்திரி 11:30 மணிக்கு நான் சந்திச்சேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, என் கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்து இல்லக்கா பரவாயில்ல பார்த்துக்கலாம், நம்ம செய்யலாம். ஏன்னா நம்மளோட நோக்கம் என்ன, எவ்ரி இயர் நம்ம வந்து ஒரு ஒரு ஹோம்லேருந்து கூட்டிட்டு வந்து ஒரு ஒருத்தவங்கள வந்து நம்ம ஒரு ஒரு ஹோம்க்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சிறிய அலோகேஷன் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் ஹோம்லேயே தான் இருக்கிறாங்க, இவங்களாம் வெளியே வர மாட்டாங்க. ஸோ நான் வந்து என் பேசிக்கா என்னோட பிஸ்னஸ் வந்து நான் கேத்தரிங் செய்யறேன். ஸோ கேத்தரிங் செய்யும்போது நான் வந்து ஃபுட் டொனேஷன் செய்ய போகும்போது அவங்களெல்லாம் பார்க்கும்போது என் மனசுல ஒரு ஏக்கம், அவங்கள கூட்டிட்டு வருவோம், அவங்களுக்கு ஒரு விருந்து செய்வோம். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம பார்த்தோம்னா நம்ம தான் நம்ம பேரண்ட்ஸ் கூட்டிட்டு போய் அந்த ஹோம்ல போய் செய்வோம். ஒரு பர்த்டேவா இருக்கட்டும், பேரண்ட்ஸோட பிறந்த நாளா இருக்கட்டும், நம்மளோட விஷயத்தான் போய் அங்க செய்வோமே தவிர அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில செய்வாங்களான்னு எனக்கு அது தெரியல. ஆனா நான் லாஸ்ட் இயர், அதுக்கு முந்தின இயர் அந்த கடவுளோட பிளெஸிங்ல நல்லபடியா நான் செஞ்சுக்கிட்டு வரேன். இந்த வருஷமும் வந்துட்டாங்க. பட் என்ன கொஞ்சம் சங்கடம்னா இன்னும் டேபிள் நிறையல. ஸோ அந்த வகையில எனக்கு துணை புரிந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ண நல்ல உள்ளங்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சிரந்தாழ்ந்தி நான் ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட ஸ்பீச்ல ஏதாவது
நம்மோடு கலந்து கொண்டிருக்கும் பிராய் சட்டமன்ற உறுப்பினர் டத்தோ ஸ்ரீ YB Sundararaj அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எல்லா பிள்ளைங்களுக்கும் பெற்றோர்களை பார்க்கறதுல ஒரு பெரிய பங்கு இருக்கு. நம்ம நிறைய பேர் NGOஸ்லாம் வருவாங்க, அள்ளி அள்ளி கொடுக்க முடியாது. சமயத்தில் 500 வெள்ளி கொடுப்பேன், சமயத்தில் 1000 வெள்ளி கொடுப்பேன். இன்னைக்கு துங்கு பையன் போனாங்க, 10,000 வெள்ளி கொடுப்பேன். அது ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆத்துல போட்டாலும் அளந்து தானே போடணும், சும்மா போட முடியாது. எவ்வளவு போட்டாலும் பத்தாது. ஆறு வந்து நிறைய அது இல்லை. பார்த்து பார்த்து தான் நானும் ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் செய்யணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரே இடத்துல போட்டுட்டோம்னா பல இடத்துக்கு போகாது. அதனால கல்வின்னு வரும்போது அதிகம் கொடுப்பேன், மற்ற செயல் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பேன். தமிழ் பள்ளி என் தலைமையில நடத்துறதுனால 3 வாரத்துக்கு முன்னாடி 28 தமிழ் பள்ளிக்கு 23 லட்சம் கொடுத்தேன். 2.3 மில்லியன் காசு கொடுத்தேன். இது வந்து தமிழ் கல்வியோட மேம்பாட்டு திட்டத்துக்காக. முன்ன அண்ணன் சவுந்தரராஜன் இருந்தாரு, நிறைய வேலை எங்களுக்கு செய்வாரு. அவரும் ஒரு தங்கமான மனிதன். ஒரு 10,000 வெள்ளிக்கு வேலை செஞ்சாருனாக்கா ஒரு 7,000 கொடுங்க போதும். என்னோட ப்ராஃபிட் பணம் அப்படியே இருக்கு. அதனால தான் அவருக்கு ரொம்ப உருவத்துல மட்டும் உயர்ந்த மனிதன் கிடையாது, உள்ளத்துல ரொம்ப ரொம்ப உயர்ந்த மனிதன். அவர் இங்க இல்லைன்றது ஒரு சோகம். அவர் எனக்கு ஒரு நல்ல நண்பன். நிறைய விஷயம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போய் செஞ்சிருக்கோம். பட் இருந்த போதிலும் அந்த பொறுப்பு உங்ககிட்ட கொடுத்து போயிருக்காருல, அது ரொம்ப சந்தோஷம். என்னோட இணைக்கூடி வாங்க, நம்ம சமுதாயத்துக்கு செய்வோம், நிறைய விஷயம் பண்ணுவோம். எனக்கு கடைசி நேரத்துல தான் இந்த அப்பாயின்மெண்ட் வந்தது உள்ளபடி. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் 8 மணிக்கு அங்கே எம்ஜிஆர் தேவன் இருக்கார்ல, அவர் என் தலைமையில வந்து இன்னைக்கு எம்ஜிஆர் நினைவு நாள் செஞ்சுட்டு இருக்காரு. நான் எங்க வீட்டுல அங்கதான் போகணும். அதிக நேரம் என்னால் இருக்க முடியாது. அந்த ஒரு பாட்டில் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஓடுறேன். இன்றைய காலகட்டத்துக்கு நான் ஒரே ஒரு தமிழன் தான் இருக்கேன். பினாங் மாநிலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, பினாங் அரசாங்கத்துல ஒரே ஒரு தமிழ் பேச வேண்டிய தமிழன், ஒரே ஒரு இந்து நான் ஒருத்தன் தான் இருக்கேன். அதனால உங்களுக்கும் வேற வழி இல்லை, எனக்கும் வேற வழி இல்லை. இதுதான் உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னாக்க, அரசாங்கத்துக்கிட்ட உங்க கோரிக்கையை கொண்டு போறதுக்கு ஒரே ஒரு தமிழன் நான் தான் இருக்கேன். இந்தியர்கள் பிரச்சனையை கொண்டு போறதுக்கு நான் ஒருத்தன் தான் இருக்கேன். அதனால தான் நான் வந்து 10 மாசத்துல நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் டெய்லி சரியான ப்ரோக்ராம்ஸ் இருப்பேன். இன்னைக்கு ஆண்டவன் புண்ணியத்துல 2 மணிக்கு போய் தூங்கிட்டு 4 மணிக்கு போயிட்டாங்க. ஒரு 2 மணி நேரம் அசதி ரெஸ்ட் பண்ண வாய்ப்பு கிடைச்சது. வந்து 10 மாதம் தான் ஆகுது. 10 மாதத்துல நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம் சமுதாயத்துக்காக. இன்னும் நிறைய விஷயம் பண்ண வேண்டி இருக்குது. ஏன்னா இந்த சமுதாயம் இன்னும் ரொம்ப பின்தங்கி தான் இருக்குது. இந்த சமுதாயத்தை திருப்பி நம்ம பழைய மாதிரி கொண்டு வரணும்னாக்க நிறைய உழைப்பு போட வேண்டியது இருக்குது. அந்த என்ன போல தலைவர்களுக்கு ரொம்ப பங்கு இருக்குது. கண்டிப்பா செய்யணும், நான் கண்டிப்பா செய்வேன். உங்களுக்கெல்லாம் என்னோட பேக்ரவுண்ட் தெரியும். நான் அரசியல்வாதியே கிடையாது. அரசியல்ன்றது எனக்கு ஒரு புது பயணம்.
நான் வாழ்க்கையில வந்து ஒரு கார்ப்பரேட் மேனாக தான் இருந்தேன். நிறைய பேர் என்னை பார்த்து கேட்டாங்க, இவர் பெரிய கார்ப்பரேட்டாக இருக்கார், இவர் வந்து அரசியல் என்னத்தை கிழிக்க போறாரு. ஆனா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் கார்ப்பரேட் லைஃப்ல இருந்தப்ப நிறைய சாதனை பண்ணியிருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, கட்டுமான துறையில ஒரே ஒரு தமிழன் கொடி கட்டி பறந்தவன் நான் ஒருத்தன் தான். அந்த அனுபவத்தை அரசியல்ல நான் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். அந்த அனுபவத்தை வச்சு அரசியல் நடத்திட்டு இருக்கேன். மற்றவங்களாம் அரசியலுக்கு வந்த பிற்பாடு தான் சம்பாதிப்பாங்க. நான் நல்லா சம்பாதிச்சுட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்கேன். கை கரைப்பட வாய்ப்பு இல்லை. சுத்தமா 10 மாசமா தெளிவா ரொம்ப சுத்தமா நிறைய அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பெரிய அளவுல செய்யலைனாலும் சிறு சிறு அளவுல செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய செய்யணும்னு ஆசை. ஆனா எனக்கும் லிமிடேஷன் உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, எங்களுக்கு ஒரு அடுனோட அனுவல் பொறுத்தவரை 2 லட்சம் வெள்ளி தான். எக்ஸ்கோக்கு இன்னும் 1 லட்சம் வெள்ளி, 3 லட்சம் வெள்ளி கணக்கு பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வெள்ளி கூட இல்லை. ஆனா சமுதாய பிரச்சனை 3 லட்சம் பிரச்சனைக்கு மேல அதிகம் இருக்கு. நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. ஆனா என்னோட நல்லுள்ளங்கள் நிறைய பேர் இருக்காங்க எனக்கு உதவி செய்யறதுக்கு. அது இல்லாம நான் சம்பாதிக்கிற சம்பளத்தையும் போட்டு தான் நான் அரசியல் பண்ணிட்டு இருக்கேன். 5 காசு நான் வீட்டுக்கு கொண்டு போறது கிடையாது.